இதெல்லாம் பச்சையாக பேசணுன்னாக்கா இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் தட்டு பொறுத்து. அதெல்லாம் பெரிய இடங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்குது, சில சின்ன இடங்கள்லையும் நடக்கும். கணவனுடைய அனுமதியோடவே அவங்க போவாங்க. அதே மாதிரி மனைவியோட அனுமதியோடவே அது நடக்கும். அது ஒரு த்ரில்லு. உன் பொண்டாட்டி என்கிட்ட அனுப்பி விடு, என் பொண்டாட்டி உங்ககிட்ட அனுப்பி விட்றேன், அதெல்லாம் ஒரு த்ரில்லு. அந்த கார் சாவி வச்சுட்டு அவன் அப்படியே ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி அப்படி போயிடுவான். இவன் போய் அந்த கார் சாவி எடுத்துகிட்டு அவன் காருக்கு போயிடுவான். திரும்பி வந்து பார்ப்பான், கார் சாவி எடுத்துகிட்டு போயிட்டு அவன் காருக்கு போவான். காரில் அவங்க இருப்பாங்க, போயிடுவாங்க. அவங்க டைமிங் வந்து 10:30 மணியில இருந்து சாயந்தரம் 3 மணி வரையிலும். அந்த 3 மணிக்கு கொண்டு வந்து அவங்க இடத்துல இறக்கி விட்டுறணும். ஒரு கார் இருக்கணும், காரில் தான் அவங்க வருவாங்க.
ஏன்னா தமிழ்நாடு கலாச்சாரம் அது இதுன்னு பேசுறவங்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவாங்களா அப்படின்றத கேட்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
அப்படி இல்லைங்கிறதுக்கு தான் உங்க
அப்போ புராண காலத்துல இருந்து இந்த மனைவிகளை மாற்றிக்கொள்ளும் முறைன்றது இருந்திருக்கு.
திரௌபதி யார்?
சார், இது சட்டப்படி இது கரெக்டா சார்? இல்ல இதுக்கு ஏதாவது?
சட்டத்தில் வந்து இதுக்கு வந்து தடங்கள் இல்லை.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட dr.Kantharaj அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார். சார், இந்த wife swaping அந்த நியூஸ் வந்து நிறைய நம்மளால சமீபத்துல நிறைய கேள்விப்பட முடியுது. இந்த ஒய்ஃப் ஸ்வாப்பிங்னா என்ன சார்?
இதெல்லாம் பச்சையாக பேசணுன்னாக்கா இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் தட்டு பொறுத்து. அதெல்லாம் பெரிய இடங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்குது, சில சின்ன இடங்கள்லையும் நடக்கும். ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கிறது வந்து ஹை கிளாஸ் லெவலில் ரொம்ப காமனாக இருந்து அந்த பெருசாக பேசப்பட்டது. அதுக்கான ஆதாரங்கள் கிடையாது. என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, பெரிய பெரிய கிளப்புகளில் உறுப்பினர்களாக இருக்கவங்க அந்த wife swaping பண்ணுவாங்கன்னுவாங்க. அதை இன்னொரு பொண்டாட்டி கணவனுடைய அனுமதியோடவே அவங்க போவாங்க. அதே மாதிரி மனைவியோட அனுமதியோடவே அது நடக்கும். அது ஒரு த்ரில்லு. இப்போ ஏகபத்தினி விரதனாக இருக்கிறவன் எத்தனை பேர் விரதம் இருக்கிறதுக்கு காரணம் அவனுக்கு ஆள் கிடைக்கல, செலவு காசு இல்லை, அதுதான் காரணம். அவன் கேட்குற காசு கொடுக்க முடியாதுங்கிறதா பல பேர் யோக்கியமாக இருக்கிறான். காசும் இருக்குது, பிச்சைக்காரனும் ஒரே பொண்டாட்டியோட இருக்கான், பணக்காரனும் ஒரே பொண்டாட்டியோட இருந்தால் பணக்காரனுக்கு அப்புறம் என்ன மரியாதை? அதனால் இந்த ஒரு த்ரில்லு, உன் பொண்டாட்டி என்கிட்ட அனுப்பி விடு, என் பொண்டாட்டி உங்கள்கிட்ட அனுப்பி விட்றேன், அதெல்லாம் ஒரு த்ரில்லு. அதை ஒரு இங்கிலீஷ் படம் வந்தது, இன்டீசன்ட் ப்ரொப்போசல்னு, அதில் தான் நடக்கும். ஒரு பட்டிங் என்ஜினியர், அப்போ தான் இன்ஜினியரிங் வர்றதுக்கு சரியான முறையில் வாய்ப்பு கிடைக்காம கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த பெண்ணை அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்த்தையும் ஒரு பெரிய பணக்காரன் பார்க்குறான். அந்த பொண்ணு மேலே அவனுக்கு ஒரு ஆசை வருது. ஸோ அதே சமயம் இதை இவன் பணத்துக்கு கஷ்டப்படுறாங்கிறது அவனுக்கு தெரிய வருது. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன், அதுக்கு நான் என்ன பண்ணுங்கிறான், உன் பொண்டாட்டி என்னோட ஒரு நாள் அனுப்பி விடுங்கிறான். ஒரு நாளே ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. ஆங்கில படம், கற்புங்கிறதே ஒன்றும் கிடையாதுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, ஐரோப்பாவில் கற்பு கிடையாது, அமெரிக்காவில் கற்பு கிடையாதுன்னு அந்த ஊரில் அந்த அவங்க எடுத்த படம். ஒரு நாளே புருஷனும் பொண்டாட்டியும் யோசிக்கிறாங்க.
கடைசியில் அவன் சொல்கிறான், இந்த நிலை என்ன ஆகிட போகுது, போயிட்டு வா அப்படிங்கிறான். அனுப்புகிறான். சொந்த கப்பல் வச்சுருக்கான் அவன். அந்த கப்பலுக்கு தான் அவன் போகிறான். அவங்க ரெண்டு பேரும் அங்கே என்ன பண்ணாங்கங்கிறது படத்தில் காட்டுறதில்ல. கரெக்டாக சொன்ன டைமில் திரும்பி வந்துடுறான். திரும்பி வந்த உடனே ஆங்கில படம், ஐரோப்பியர்களுக்கு கற்பு கிடையாது, யார் எந்த பொம்பளை எங்கே வேணாலும் படுத்துக்குவான்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, அதுதான் இந்தியா தான் கற்பில் சிறந்த நாடுன்னு ஜம்ப் அடிச்சுக்கிறோமே, அவங்க எடுத்த படம். அவள் திரும்பி வர்றா. இந்த கணவன் அவளை அப்படியே உட்கார வச்சுட்டு மூஞ்ச அப்படியே நெத்தியெல்லாம் தடவி கொடுப்பான், கன்னத்தையெல்லாம் தடவி கொடுப்பான், இங்கே எல்லாம் அவன் கிஸ் பண்ணியிருப்பான், இது பண்ணியிருப்பான்னு நினச்சிக்கிட்டு உதட்ட தேய் தேய்ன்னு தேய்ப்பான். எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான். பார்த்துட்டு இருக்கு. அவன் என்னை தொடக்கூட இல்லை. என்ன சொல்கிறேன், நாம் எந்த அளவுக்கு வறுமையில் இருக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அவன் என்னை கூப்பிட்டான். மனைவியவே அனுப்புகிற அளவுக்கு நம்ம கஷ்டத்தில் இருக்கிறோங்கிறது தெரிஞ்சதை அவன் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறேன்னு சொல்லிட்டான். விரல் கூட படலைங்கிறான். அதான் அந்த படம். நம்ம ஊரில் எப்படியெல்லாம் எடுக்கிறோம், சீரியல் எடுக்கிறீங்க, உன் புருஷனோட நீ வாழ்ந்துடுறியா, பார்த்துட்றேன்டி. இதுதான் இன்றைக்கி இருக்கிற எல்லா சீரியலும். இதை தான் தமிழ்நாட்டு கற்பு. நாம் போய் ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கை பற்றி பேசுனா என்ன அர்த்தம்? ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கிறது ஒவ்வொரு சீரியலும் அதுதானே நடக்குது. அதுக்கு அவங்க அவ மாமியாராக இருக்கிறவ அவளே ஹெல்ப் பண்ணுறா, பொண்டாட்டி அடி துரத்திட்டு இன்னொருத்தி கொண்டு வரதுக்கு அவளே ஹெல்ப் பண்ணுறா. இது மாதிரி தான் இன்றைக்கி சீரியல் பூரா வருது. ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கிறது இன்றைக்கி சீரியலை பொறுத்தவரை நார்மல் சீன்ஸாக போயிடுச்சு. அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பணக்காரன் வந்து அந்த பொண்ணை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஓகேங்கிற மாதிரி நிலமை வரும்போது கார் சாவியை வந்து அந்த டேபிளில் வச்சுருவான். கிளப்பில் தான் மீட் பண்ணுவாங்க, கிளப்பில் தான் இது நடக்கும், பெரிய பெரிய கிளப்புகளில். அந்த கார் சாவி வச்சுட்டு அவன் அப்படியே ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி அப்படி போயிடுவான். இவன் போய் அந்த கார் சாவி எடுத்துகிட்டு அவன் காருக்கு போயிடுவான். திரும்பி வந்து பார்ப்பான், கார் சாவி எடுத்துகிட்டு போயிருந்தா அவன் காருக்கு போவான். காரில் அவங்க இருப்பாங்க, போயிடுவாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் இருக்காங்களோ எல்லாம் இருந்துட்டு திரும்பி வருவாங்க. இதுதான் ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கிறது பேர். அப்புறம் இன்னொரு சிஸ்டம் இருந்தது, டெலிஃபோன் மூலமாக இது பண்ணுறது. பெரிய பெரிய இடத்தை சேர்ந்தவர்களுக்கு. ஆனால் அவங்க வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுவாங்க. அதில் வந்து ஒரு 60-70 விழுக்காடு வீட்டுக்கு தெரியாமல் வந்துட்டு போகிற ஆளுங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து பல இடங்களில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க, பெரிய பெரிய தொழிலில் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில பேர் ஆசிரியர்கள், இந்த மாதிரி பணிபுரியவர்களெல்லாம் அந்த இருந்தாங்க. அதில் அது என்னன்னா, அந்த ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணிட்டாக்கா அவங்க டைமிங் வந்து 10:30 மணியில இருந்து சாயந்தரம் 3 மணி வரையிலும். அது 3 மணிக்கு கொண்டு வந்து அவங்க இடத்துல இறக்கி விட்டுறணும். ஒரு கார் இருக்கணும், காரில் தான் அவங்க வருவாங்க. ஏதாவது ஒரு ரிசார்ட்டில் போய் அவங்க எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அப்படியெல்லாம் இருக்கலாம். கரெக்டாக அந்த 2:30 அந்த 3 மணிக்கு அவங்க இடத்துல விட்டுறணும். திரும்பி வந்து அவங்க ஆஃபீஸுக்கு போய்ட்டு வந்து வேறு வீட்டுக்கு போயிடுவாங்க. இது ஒரு மாதிரி இது நடந்துக்கிட்டு இருந்தது. அதை ஏற்பாடு பண்ணுற இடங்கள் இந்த காந்தி நகர்லேயே சில பங்களாக்கள் அது நடந்தது.
நம்ம ஊர்லயும் இது நடந்துச்சா சார்?
நம்ம ஊரை பற்றி தான் இவ்வளோ நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
நான் நீங்க சொல்றது நார்த் இந்தியா அந்த மாதிரி சைட்ல தான் நடக்கும்னு சார்.
நம்ம ஊரில் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் சொன்னது பூரா இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கும் சென்னையை பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
இவ்வளவு இங்கே நடந்தது. அவங்கெல்லாம் என்னுடைய நோயாளிகளாக இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வைத்தியம் பண்ணேன்.
ஏன்னா தமிழ்நாடு கலாச்சாரம் அது இதுன்னு பேசுறவங்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவாங்களா அப்படின்றத கேட்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
அப்படி இல்லைங்கிறதுக்கு தான் உங்கள் சீரியல்லாம் என்ன காட்டுறாங்க? அப்படி இல்லைங்கிறது தானே வருது. எப்படியாவது பொண்டாட்டி வெளியே அனுப்புறங்கிறது தானே கதையை. எப்படியாவது உன் புருஷனை நான் அடைவேங்கிறது தானே இன்றைக்கி அத்தனை சீரியலில் அதானே கதை. ஒரு சீரியல் பாக்கி இல்லை அப்படின்னா அதை பெண்கள் விரும்பி பார்க்குறாங்கன்னு என்ன அர்த்தம்? அந்த கலாச்சாரம் நம்மக்கிட்ட இருக்குதுன்னு தானே அர்த்தம். சீரியலில் நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கிங்கன்னா அந்த கலாச்சாரம் நம்மக்கிட்ட அதிகமாகவே இருந்தது. மாதவி கண்ணகி வாழ்ந்த காலத்தில் தான் மாதவி இருக்கிறா. சூர்பனகை வந்து இன்னொருத்த புருஷனை ராமனை வந்து லைக் பண்ணுறா. சீதையே வந்து ராவணனை போற்றி பேசுனதுனால ராமன் வந்து கோச்சிக்கிட்டு அவளை மறுபடியும் காட்டுக்கு அனுப்புகிறான், வசிஷ்டர்கிட்ட அனுப்பிடுறான். உத்தரகாண்டத்தில் அதான் நடக்குது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொம்பளை எல்லாம் காட்டுக்கு அனுப்புகிறான். அவ குழந்தை பிறந்து மொதல் பிள்ளை பிறந்ததே அவளுக்கு தெரியாது. அப்புறம் இன்னொரு குழந்தை எப்படி வந்து காட்டும் போது பதில் தெரியாமல் முழிக்கிறாங்க. அதுக்கு ஒரு கதை எழுதுறாங்க.
அப்போ புராண காலத்துல இருந்து இந்த மனைவிகளை மாற்றிக்கொள்ளும் முறைன்றது இருந்திருக்கு.
திரௌபதி யார்? அம்மன் ஆச்சு அவங்களுக்கு. 5 புருஷன். என்ன பெரிய wife swapping பேசுறீங்க. ராதா யாரு? ராதை கேட்ட கண்ணனுங்கிறீங்க. ராதையோட கணவன் பேர் என்ன?
கிருஷ்ணனோட காதலின்னு மட்டும்தான் சார் தெரியும்.
என்னமோ பேர், அவன் விருவா கிருஷ்ணன் என்னமோ பேர். அவனை ஏமாத்திட்டு தானே போகிறான். இன்னொருத்தன் பொண்டாட்டி தானே அவ. அப்புறம் ராதை கேட்ட கண்ணன் ஆகுறீங்க. புருஷன் பேரை விட்டுட்டு தானே பேசுறீங்க. புருஷன் பேரை தெரியல நமக்கு. நீங்கள் எப்பவும் போனீங்கன்னா ரிஷிகேஷில் போனீங்கன்னா இந்த கதைகள்லாம் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு இது இருக்கும், ஒரு அரங்கு ஒன்று இருக்கும். அதில் வந்து ராதையும் கிருஷ்ணனும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி சிலைகள் இருக்கும். அதை மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருப்பான். யாருன்னா ராதையோட கணவன் கோவத்தோடு பார்த்துக்கிட்டு இருப்பான். அங்கே இருக்குது, இப்போ போனீங்கன்னா இருக்குது. யாரோட மனைவியோ அவ்வளோதான். அந்த ராதையை வந்து கிருஷ்ணன் வச்சுக்கிட்டு இருந்தான். ஒய்ஃப் ஷாப்பிங்க அந்த காலத்தில் நடந்துக்கிட்டு தான் இருந்தது.
சார் இது சட்டப்படி இது கரெக்டா சார்? இல்லை இதுக்கு ஏதாவது?
சட்டத்தில் வந்து இதுக்கு வந்து தடங்கள் இல்லை. சட்டத்தில் 2 தடை சட்டம் தான் இருக்குதே ஒழிய 2 கணவனை கட்டிக்கிறதுக்கு சட்டம் கிடையாது. 2 மனைவியை கட்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்குது. அது தெரியுமில்ல. ஒருத்தன் வந்து ரெண்டாவது மனைவி கட்டிக்க முடியாது. என்ன சொல்லணும்னா அதுக்கு காரணங்கள் சொல்லணும். என் மனைவி முதல் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இந்த நோயால் பாதிக்கப்படுகிறார், இந்த நோயால் பாதிக்கப்படுகிறார், அதனால் அந்த காரணம் மருத்துவ காரணங்களால் நான் திருமணம் செய்து கொள்கிறேன்னு கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். அதே சமயத்தில் மனைவி வந்து இன்னொரு புருஷனோட இருக்கலாம், அதுக்கு சட்டம் இல்லை.
ஏன்னா அதை எந்த கணவனும் போய் கோர்ட்டுக்கு போய் நிற்க மாட்டான். என் பொண்டாட்டி அவனோட போயிட்டான்னு சொல்ல மாட்டான்.
ஒருவேளை இது வெளியே தெரிஞ்சா என்ன நடக்கும் சார்?
என்ன நடக்கும்? புருஷன் கையாளாதவன் வரும். வச்சு வாழ்கிறதுக்கு வக்கில்ல. என்னடா ராமனை பற்றி அதை தானே சொல்கிறாங்க. பொண்டாட்டியோட அவனுக்கு வாழ்கிறதுக்கு வக்கில்ல, அதனால தான் அங்கே தனியாக கிடந்தாங்கிறது தானே கதை. அவன் கதையாக தானே. கல்யாணம் பண்ணிட்டு வரான். வந்த உடனே அவங்க என்னமோ அவங்க சித்தியை யாரோ என்னமோ சொன்னாங்கன்னு சொல்லி பொண்டாட்டியை காட்டு கூப்பிட்டு போனான். அவள் பாவம் சீதா அரண்மனையில் ஜம்முன்னு வாழலான்னு நினச்சிக்கிட்டு வந்தாக்க இவன் காட்டு கூப்பிட்டு போயிட்டான். காட்டில் எவன்டா கஷ்டப்பட்டுக்கிட்டு ராவணன் வந்து கூப்பிட்டான், என்ன எங்கள் அரண்மனைக்கு வந்துடுறியானா? அவ பாட்டு ஏறி போயிட்டா. ஒன்றும் போராடலையாவோ. கமலாவது லேசாக நகையெல்லாம் எடுத்து போட்டான்றான். வால்மீகி ராமாயணத்தில் போராட்டமே இல்லையே. அவளை அலக்கா தூக்கிட்டு போனதாக தான் கதை எழுதுறாங்க. அவளை அப்படியே அலக்கா ராவணன் தூக்கிட்டு போய் பல்லக்கில் ஏற்றிக்கிட்டு போகிறதா தான் கதை. அவன் எதிர்ப்பே தெரிவிக்கலை. ஆனால் அவன் ராவணன் வந்து ரொம்ப யோக்கியமாக இருந்திருக்கான், அவளை தொடவே இல்லை. அதனால தான் சீதை தூக்கி குளிக்கும் போது அவள் சாகலை. ராவணன் தொட்டு கற்பு போயிருந்தாங்க செத்து போயிருப்பான். அப்போ ராவணன் ஒரு அயோக்கியனாக இருக்கும். ராவணன் தொடவே இல்லை. தன்னுடைய மகளை துணைக்கு போட்டுட்டு அவளை பார்த்துக்கிட்டான். அசோகவனத்தில் நிம்மதியாக இருந்தா. ஆனால் ஊர் ஜனங்க என்ன சொன்னாங்க, அவள் என்ன யோக்கியமாக இருந்திருப்பாளான்னு கேட்டாங்க. மக்களுக்கு சந்தேகம் இருந்தது. அதை கேட்ட உடனே அரண்மனைக்கு வரும்போது பார்த்தாக்க இவன் ராவணன் படத்தை வச்சுக்கிட்டு நீ என்னை எப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்த, இவங்ககிட்ட நான் திரும்பி வந்து என்னத்தா வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டேன்னு சொல்கிறத கேட்டு தான் ஆக ஊர் ஜனங்க சொன்னது உண்மை, இவன் அவனோட வாழ்ந்திருக்கா அப்படிங்கிறதுனால தான் அவன் காட்டுக்கு அனுப்பிச்சிடுறான். நிறைய மாத கர்ப்பிணியாக இருந்தவளை காட்டுக்கு அனுப்புகிறான். வைஃப் ஸ்வாப்பிங்கை வந்து அவன் ராமன் ஏற்றுக்கவே இல்லை. ராவணனை கூட்டிக்கிட்டு போனானே ஒழிய அவளை அவன் கை வைக்கவே இல்லை. இதெல்லாம் ராமாயண கதைகள். அதே சமயத்தில் அதுக்கெல்லாம் பழித்திக்கிற மாதிரி திரௌபதி 5 கணவர்களோட ஜாலியாக இருந்தான்னு பிடிச்சி விட்டான். ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி இப்படி சொன்னாங்க. எந்த கதையில் உண்டு? அதே மாதிரி பாண்டு ஒரு முனிவர் கொடுத்த சாபத்தில் அவன் வந்து உடல் உறவு வச்சுக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு சாபம் வந்துருச்சு. அதனால் குந்தி தேவி அவன் 3 பிள்ளையை பார்க்குறான். 3 பிள்ளை யாருக்கோ பார்க்குறான். தர்மம் வந்து யமனுக்கு பிறக்கிறான், அர்ஜுனன் வந்து இந்திரனுக்கு பிறக்கிறான், பீமன் வந்து வாயு பகவானுக்கு பிறக்கிறாங்க, நகுல சகாதேவன் யாருக்கோ பிறக்கிறானுங்க. யாரும் அப்பனுக்கு பிறந்தவன் இல்லையா? wife swapping தானே. ஸோ சனாதன தர்மத்து பிரகாரம் wife swapping is accepted form.
அப்ப அந்த காலத்துலேருந்து நடந்துட்டு இருந்தது தான் இப்போ வரைக்கும் நடக்குது.
இன்றைக்கி இருக்கிற ஒன்றிய அரசுடைய மதத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா சனாதன தர்மத்தின்படி ஒரு பெண் 5 பேரை திருமணம் செய்து கொள்வதில் தவறு இல்லை. அவ்வளோதான். அப்படி இது பண்ணாக்கா நீங்கள் அம்மன் லெவலுக்கு நீங்கள் உயரலாம். இதுதாங்க.
நன்றி சார்.